ஆர்.கே. நகர் கழக வேட்பாளர் திரு டிடிவி தினகரனை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வோம் என அ.இ.அ.தி.மு.க மூத்த நிர்வாகிகளும் உறுதிபட தெரிவித்துள்ளனர். இதற்காக தாங்கள் அயராது பாடுபடுவோம் என்றும் அவர்கள் சூளுரைத்துள்ளனர்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பேரியக்கத்தில் புரட்சித் தலைவர் அவரால் உருவாக்கப்பட்ட இயக்கம், புரட்சித் தலைவர் அம்மாவால் உலக வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிற இயக்கம். இந்த இயக்கத்திற்கு நடைபெறுகிற இடைத்தேர்தலில் ஆர்.கே. நகர் தொகுதியில் பெரும் மதிப்புக்குரிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி அவர்கள் போட்டியிட இருக்கிறார்கள். இந்த போட்டியிடுவதற்கு கழகத்தின் பெருமதிப்புக்குரிய கழகத்தின் பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் ஒப்புதல் வழங்கியிருக்கிறார்கள். கழக ஆட்சி மன்ற குழுவும் ஒருமனதாக எல்லா தலைமை கழக நிர்வாகிகள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேருடைய முழு ஆதரவோடு இன்று அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே டிடி அவர்களை பொறுத்தவரையிலும் அவர் சொன்னதைப் போல ஆர்.கே. நகர் சட்டமன்ற தொகுதி என்பது தமிழகத்தின் வரலாற்றில் ஒரு திருப்புமுனையை உருவாக்குற சட்டமன்ற தேர்தலாக இது அமையும். மாபெரும் வெற்றி என்பது சரித்திர வரலாற்றில் இடம்பெறும் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மாண்பிற்குரிய திரு டிடிவி தினகரன் அவர்களை கழகத்தின் ஆட்சி மன்ற குழுவும் இருக்கிற ஆன்றோர்கள் சான்றோர்கள் அத்தனை பேர் ஒருமனதாக நம்முடைய ஆர்.கே. நகர் சட்டமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக அறிவித்திருப்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தி. மாண்புமிகு கழகத்தின் பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களோடு இருந்து நம்முடைய புரட்சித் தலைவி அம்மாவின் பாதுகாப்பாளராக இருந்து கழகத்தின் அத்தனை செயல்களையும் அணுக்கமாக இருந்து தொண்டர்களுக்கு தொண்டராக இருந்து பணியாற்றிய அவர் மக்களின் அன்பை பெற்றவர். எங்களை எதிர்த்தவர்கள் கருங்காலிகள் எல்லோருடைய முகமுடியும் இந்த தேர்தலுக்கு பிறகு மாண்புமிகு திரு டிடிவி தினகரன் அவர்களுடைய வெற்றிக்கு பிறகு தமிழக மக்கள் அறிவார்கள்.
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி மன்ற குழு கூடி கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மக்கள் செல்வ அருமை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை இன்றைக்கு ஆர்.கே. நகர் தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். கழகத்தின் பல்வேறு பதவிகளில் மாண்புமிகு அம்மா அவர்களால் அமர வைத்தவரை இன்றைக்கு உரிய நேரத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி மன்ற குழுவானது இன்றைக்கு ஆர்.கே. நகருடைய வெற்றி வேட்பாளராக தேர்ந்தெடுத்திருப்பது கழக தொண்டர்கள் மத்தியிலும் கழக நிர்வாகி மத்தியிலும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் உந்து சக்தியையும் கொடுத்திருக்கிறது. நிச்சயமாக ஆர்.கே. நகர் தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 1 லட்சம் வாக்குகளுக்கு மேல் வெற்றி பெறும்.
இதை புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய வழியில், தியாகத்தலைவி சின்னம்மா அவர்களுடைய வழிகாட்டுதலில் ஆட்சி மன்ற குழுவின் முடிவின்படி கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு டிடிவி தினகரன் அவர்கள் ஆர்.கே. நகர் தொகுதியினுடைய இடைத்தேர்தல் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆர்.கே. நகர் தொகுதியில் திரு டிடிவி தினகரன் அவர்கள் மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்பதனை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது என்பதனையும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய பூரண நல்ல ஆசியோடு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய தியாகத்தாய் சின்னம்மா அவர்களுடைய ஒப்புதலோடு கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் நம்முடைய ஆர்கே நகருடைய வெற்றி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பது மிக மகிழ்ச்சியை தருகிறது, மனநிறைவை தருகிறது. களத்திலே போராடுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தயார் நிலையில் இருக்கிறது. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை அமோக வாக்கு வித்தியாசத்தில் ஆர்கே நகர் பொதுமக்கள் நிச்சயமாக பெற்றுத் தருவார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளார்ந்த அன்போடு புரட்சித் தலைவி அம்மாவுடைய நல்லாசியோடு ஒரு மாபெரும் வரலாற்று சரித்திர சாதனையை பெறும் என்பதிலே மாற்று கருத்தில்லை.
வருகிற ஆர்.கே. நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் கழகத்தினுடைய சார்பில் ஆட்சி மன்ற குழு எடுத்த முடிவின்படி கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் போட்டியிடுகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆர்.கே. நகர் தொகுதிக்கு 2 முறை வெற்றி பெற்று மிகப்பெரிய திட்டங்களை எல்லாம் வழங்கியிருக்கிறார்கள். அந்த திட்டங்களை செயல்படுத்த வேண்டுமென்றால் அதுக்கு அண்ணன் டிடிவி தினகரன் போன்றுள்ள வேட்பாளர்கள் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி ஈட்டினால் தான் முடியும் என்ற அடிப்படையிலே தான் ஆட்சி மன்ற குழு கூடி நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் டிடிவி அவர்களை வேட்பாளராக அறிவித்திருக்கிறோம். உறுதியாக நம்முடைய கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் நம்முடைய கழக துணை பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி அம்மாவுடைய 33 ஆண்டு காலம் வாழ்ந்த கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா அவருடைய நல்லாசியுடன் ஒப்புதலுடன் மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய டிடிவி தினகரன் சார் அவர்கள் பெறுவார்கள்.
கழகத்தின் வேட்பாளராக கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி அவர்கள் போட்டியிடுவது தொகுதி மக்களிடையே மிகப்பெரிய எழுச்சியையும் தொகுதியில் உள்ள தொண்டர்களிடையே மிகப்பெரிய எழுச்சியையும் உண்டாக்கியிருக்கிறது. அவர் அம்மா விட்டு சென்ற பணியை தொடர்வேன் என்று கூறியது அந்த தொகுதிக்கு மீண்டும் ஸ்டார் அந்தஸ்து கிடைத்திருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது.
மாண்புமிகு தமிழகத்தின் முதல்வராக, கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளராக நம்ம விட்டு மறைந்திருந்தாலும் நம்மை ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கின்ற அம்மா அவருடைய ஆசியோடு கழகத்தின் பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களில் ஒப்புதலோடு கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் தினகரன் அண்ணா அவர்கள் ஆர்கே நகரில் தொகுதிக்கு வேட்பாளராக அறிவித்து ஆட்சி மன்ற குழுவிலே தேர்வு செய்து அவரை வேட்பாளராக அறிவித்தது. அந்த தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்கள் அனைவரும் வரவேற்பதோடு மட்டுமில்லாமல் வருகின்ற தேர்தலில் கழகத்தில் இருக்கின்ற 1 கோடி தொண்டனும் அவரை வரவேற்றதோடு மட்டுமல்லாமல் அவர் வெற்றி பெற செய்வதற்கு அனைவரும் அனைத்து சக்தியும் அதில் பயன்படுத்தி அவரை வெற்றி பெற செய்வார்கள்.
புரட்சித் தலைவி அம்மாவினுடைய வெற்றி வேட்பாளராக இந்த அறிவிக்கப்பட்டிருக்கின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் வெற்றிக்கு நாங்கள் எல்லாம் அயராது பாடுபடுவோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் கண்டெடுக்கப்பட்ட சின்னம் இரட்டை இலை, புரட்சித் தலைவி அம்மாவால் வளர்க்கப்பட்ட சின்னம் இரட்டை இலை. அந்த இரட்டை இலை சின்னத்திலே வெற்றி பெறுவதே எங்கள் நோக்கம், கடமை. அந்த சின்னத்திலே போட்டியிடுகின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டியது எங்களது கடமை என்பதை இந்த நேரத்திலே வலியுறுத்தி சொல்கிறோம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆர்கே நகர் வேட்பாளராக இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இளைய சமுதாயத்தின் நெஞ்சத்தை தொட்ட ஒரு இளைஞர். அந்த வகையிலே தினகரன் அவர்களை வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பது இளைஞர்கள் மத்தியிலே ஒரு எழுச்சி ஏற்படுத்தியிருக்கிறது, கட்சி தொண்டர்கள் மத்தியிலே ஒரு புது டானிக்கை கொடுத்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
புரட்சி தலைவி அம்மாவுடைய கனவையும் லட்சியத்தையும் நிறைவேற்றுகிற விதத்திலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிற ஆருயிர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் வெற்றி வாகை சூடி எதிர்த்து நிற்கிற அனைவரையும் டெபாசிட் இழக்க செய்கிற அளவிற்கு லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாகை சூடுவார்கள் என்பது உறுதி. இது நிச்சயம். அதைத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது என்பது.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு சின்னம்மா அவர்களுடைய ஆலோசனையை பெற்று மரியாதைக்குரிய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வேட்பாளராக அறிவிப்பு செய்யப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கும். மக்கள் நிச்சயமாக வெற்றியை கொடுப்பார்கள்.
கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அண்ணன் டிடிவி அவர்களை ஆட்சி மன்ற குழுவின் மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக ஆர்கே நகர தொகுதியிலே போட்டியிடுவதற்கு அண்ணன் அவர்களை அறிவித்திருக்கின்றார்கள். இளைஞர்கள் மத்தியில் இன்னைக்கு ஒரு எழுச்சி நாயகனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் டிடிவி அவர்களுடைய வெற்றி நிர்ணயிக்கப்பட்டு விட்டது.
மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி நமது பொதுச் செயலாளர் சின்னம்மா வழியில் நமது துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். அவருக்கு அறிவித்த நமது ஆட்சி மன்ற குழுவுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் அவர்கள் 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் கண்டிப்பாக வெற்றி பெறுவார், வெற்றி பெறுவார் என்று உறுதியே கூறுகிறோம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆர்கே நகர் இடைத்தேர்தலுக்கான வேட்பாளராக கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழு இன்றைக்கு வேட்பாளராக அறிவித்திருக்கிறது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விட்டு சென்ற அந்த பணிகளை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் ஆர்கே நகர் மக்களுக்கு நிச்சயமாக 100% செய்து தருவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நம்முடைய மாண்புமிகு அருமை அண்ணன் டிடிவி அவர்கள் இன்றைக்கு ஆர்கே நகரிலே போட்டியிடுகிறார் என்கிற செய்தி கழக தொண்டர்களுக்கு பொதுமக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆர்கே நகர் தொகுதியிலே அருமை அண்ணன் டிடி அவர்கள் 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்பதில் யாருக்கும் சந்தேகமில்லை.
ஆண்டவன் அருளோடும் அம்மாவின் ஆசியுடனும் ஆர்கே நகர் தொகுதிக்கு ஒரு நல்ல வேட்பாளரை, ஒரு அமைதியானவரை, எல்லோரையும் அன்புடன் வழிநடத்தக்கூடிய அன்பு சகோதரர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி அவர்களை அம்மா இன்னைக்கு வழங்கியிருக்காங்க. நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்பொழுதுமே மக்கள் உறுதுணையா இருப்பாங்க. இது அம்மாவோட இயக்கம். எங்கள் அம்மாவின் திட்டங்களை தொடர்ந்து கொண்டு மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே பாடுபடுறோம். அமோக வெற்றியை ஆர்கே நகர் மக்கள் எங்களுடைய கழக துணை பொதுச் செயலாளருக்கு கண்டிப்பாக தருவார்கள்.
இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆசியோடு மாண்புமிகு சின்னம்மா அவர்களுடைய பேராதரவுடன் இன்றைக்கு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவிஆர் அவர்கள் இன்றைக்கு ஆர்கே நகர் தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் மரியாதைக்குரிய கழக துணை பொதுச் செயலாளர் அவர்கள் வெற்றி பெறுவார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளராக, ஆயுதத்தை கீழே போடாத அர்ஜுனனாக கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், எங்கள் சிந்தையெல்லாம் பெயராது இருக்கின்ற பெருமைக்குரிய டிடிவி தினகரன் அவர்கள் களம் காணப்போகிறார்கள். எதிரிகளுக்கு தீகிலாக இருக்கும், ஆனால் இது எங்களுக்கு தித்திப்பாக இருக்கும் என்பதை பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். ஆர்கே நகர் தொகுதி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அசைக்க முடியாத ஆஸ்பெஸ்டாஸ் கோட்டை. அந்த கோட்டையை அம்மா இருந்த இடத்தை மீண்டும் எங்கள் டிடிவி தினகரன் அவர்கள் அலங்கரிக்கப் போகிறார் என்கிற செய்தி பழம் நழுவி பாலில் விழுந்தது மாதிரி எங்களுக்கு இருக்கிறது. எங்கள் உயிரை கொடுத்த எனும் டிடிவி தினகரன் அவர்களுடைய வெற்றிக்கு நாங்கள் எங்களை அர்ப்பணித்துக் கொள்வோம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆர்.கே. நகர் தொகுதியினுடைய வேட்பாளராக டிடிவி தினகரன் அவர்கள் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். 50,000 வாக்குகள் வித்தியாசத்திலே டிடிவி தினகரன் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அந்த வெற்றிக்கு திருப்பூரிலே இருந்து அனைத்து இந்திய அண்ணா திமுகவினுடைய புரட்சி தலைவி அம்மாவினுடைய போர்ப்படை தளபதிகளாகிய நாங்கள் எல்லாம் தேர்தல் களத்திலே பயணமிப்பதற்கு இன்று முதல் ஆர்.கே. நகர் தொகுதி நோக்கி பயணமிப்போம்.
மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களின் அருளாசியோடு ஆர்.கே. நகர் தொகுதியின் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற பாசத்திற்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் 50,000 வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறுவேன் என்று தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். எங்களை பொறுத்தவரை அவரை எதிர்த்து போட்டியிடுகிற யாரும் டெபாசிட் என்று சொல்லப்படுகிற வைப்புத் தொகையை கூட பெறுவதற்கு தகுதியில்லாதவர்களாக தேர்தல் களத்திலே தலைகுனிந்து நிற்பார்கள் என்பது மக்கள் அளிக்கப் போகிற தீர்ப்பு.
புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாசியுடன், கழக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களுடைய நல்வாழ்த்துக்களுடன் நடைபெற இருக்கின்ற ஆர்.கே. நகர் இடைத்தேர்தலில் கழகத்தினுடைய வேட்பாளராக கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாட்சிக்கு நற்சான்றிதழ் வழங்கும் விதமாக ஆர்.கே. நகர் மக்கள் பெருவாரியான வாக்குகளை நம்முடைய கழகத்தினுடைய வேட்பாளருக்கு அளித்து மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய வேட்பாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் வெற்றி பெற இருக்கின்றார்கள். எதிர்த்து நிற்கின்ற அனைத்து எதிர்க்கட்சி வேட்பாளர்களுக்கும் டெபாசிட் இழப்பது உறுதி என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு கழகத்தினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் கழகத்தினுடைய வெற்றிக்காக பாடுபட தயாராக இருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களினுடைய வழிகாட்டின் பெயரில் ஆர்.கே. நகர் தொகுதியில் இன்றைக்கு வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள மரியாதைக்குரிய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டது. அவர் வெற்றி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டது. எங்களை போன்ற ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. மேலும் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை அந்த தொகுதிக்கு செய்திருக்கிறார்கள். அதனுடைய விளைவாக 50,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்திலே அண்ணன் தினகரன் அவர்கள் வெற்றி பெறுவார் என்பதிலே எவ்வித மாற்று கருத்தும் இல்லை என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சென்னை ஆர்.கே. நகர் தொகுதி இடைத்தேர்தலுக்கு வேட்பாளராக கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் நிறுத்தப்பட்டுள்ளது தொகுதி மக்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதனை கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கொண்டாடி வருகின்றனர். சென்னை ஆர்.கே. நகர் தொகுதி இடைத்தேர்தலில் அஇஅதிமுக சார்பில் துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் நிறுத்தப்பட்டுள்ளார். இந்த செய்தி அறிந்ததும் அத்தொகுதி கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாண்புமிகு அம்மா அவர்களுடைய தொகுதியான ஆர்.கே. நகர் தொகுதியில் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களுடைய ஆணைக்கிணங்க இங்கு பண்பாளர் அருமை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை அனைத்து இந்திய அதிமுக வேட்பாளராக அறிமுகம் செய்து வைத்திருக்கார். கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக வெற்றி பெறும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணன் டிடிவி அவர்கள் எல்லாரும் சொல்கிற மாதிரி 1 லட்சம் வாக்குன்றது எங்களுக்கு சராசரி தான். அதையும் அதிகமாக எதிர்பார்த்துருக்கோம். ஏன்னா இதை தெரிஞ்சுதான் எதிர்கட்சியில் வந்து வேட்பாளர் எந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியுது. ஒரு அடையாளம் தெரியாத நபரை கூட்டு வந்து நிற்க வச்சிருக்காங்க. இதுக்கு மேலேயும் நாங்கள் வந்து அதிகமான வாக்கு பெற்று வெற்றி பெற்று அம்மாவோட பொற்பாதத்தில் வந்து சமர்ப்பிப்போம் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. புரட்சி தலைவி அம்மா வாழ்க, மதிப்புக்குரிய அம்மா சின்னம்மா வாழ்க.
இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆசை பெற்ற வேட்பாளர் அருமை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் டெபாசிட் இழக்கிற அளவுக்கு அண்ணா திமுக வெற்றி பெற என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக சொல்லிக் கொள்கிறோம். ஏன்னா இது புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆசை பெற்ற தொகுதி ஆர்கே நகர் தொகுதி. இந்த தொகுதியில அருமை அண்ணன் டிடிவி தினகரன் நிக்கல, மறைந்தும் மறையாவிட்டாலும் மக்கள் மனதில் நிற்கும் எங்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த தொகுதியின் வேட்பாளராக கருதி நாங்கள் அனைவரும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து.
அம்மா வந்து நம்ம எல்லாருக்குமே ரெட்டை இலையை காட்டிட்டு போயிருக்காங்க. தலைவர் கொண்டு வந்து அம்மா காப்பாத்தி வச்சிருக்கிற சின்னம் ரெட்டை இலை. அந்த ரெட்டை இலைக்கு ஆர்கே நகர் மக்கள் அம்மாக்கு எப்படி ஓட்டு போட்டாங்களோ இப்போ டிடி தினகரன் அண்ணனுக்கு அவர்களுக்கு எல்லாருமே அனைவரும் ஓட்டு போட தயாரா இருக்கிறாங்க. 50,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா அதிமுக வரும். இங்க ரெட்டலை சின்னம் தான் வரும். ரெட்டலையை மாத்த யாருமே கிடையாது. ரெட்டலை தான் வரும்.
கஷ்டப்பட்டு இயக்கிய இந்த இயக்கத்தை ஒருபோதும் அழிக்க விட மாட்டார்கள் சின்னம்மா அவர்கள். அதனால் இந்த இரட்டை இலை சின்னத்தை காப்பாற்றுவதற்காகவே கடைசி வரைக்கும் பாடுபட்டு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காகவே உழைக்கக்கூடிய சின்னம்மாவின் ஆணைப்படி தினகரனை வெற்றி பெற செய்வோம். 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெற செய்வோம் என்று சூளுரைக்கிறோம்.
கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் ஆர்.கே. நகர் தொகுதியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதற்கு வரவேற்பு தெரிவித்து கழக நிர்வாகிகள் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி நிலையான ஆட்சியாக இன்றைக்கு இருக்கிறது. அந்த ஆட்சிக்கு மீண்டும் மெருகூட்டும் வகையில் அவரை 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஆர்கே நகர் தொகுதியில் வெற்றியடை செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம்.
இதேபோன்று கழக வேட்பாளர் திரு டிடிவி தினகரனுக்கு ஆதரவு தெரிவித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கழக தொண்டர்கள் மகிழ்ச்சி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கடந்த இடைத்தேர்தலிலும் கடந்த பொதுத் தேர்தலிலும் மிக அபரிமிதமான வெற்றியை ஆர்கே நகர் மக்கள் தேடி தந்தார்கள். அதே போன்று இந்த தடவையும் கழக துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் இங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆர்கே நகர் பகுதி மக்கள் அமோக வெற்றியை நாங்கள் நிச்சயமாக பெற்றுத் தருவோம்.
அம்மா அவர்களின் நல்லாசியோடு இன்னைக்கு டிடிவி தினகரன் அண்ணன் அவர்களை அறிவிச்சிருக்கிற சின்னம்மா அவர்களுக்கு ரொம்ப நன்றியை முதல்ல நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இந்த ஆர்கே நகர் தொகுதியில எவ்வளவோ நலத்திட்டங்களை எங்க அம்மா பண்ணி கொடுத்திருக்காங்க. அந்த அம்மாவின் திட்டங்களை தொடர்ந்து செயலாற்றுவதற்காக ஆற்றல் மிகு செயல் மறவன் எங்கள் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் நிச்சயம் இந்த தொகுதியில் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிப்பார் என்பதை உறுதியோடு சொல்லிக் கொள்கிறேன்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய ஆசையுடனும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எங்கள் சின்னம்மாவுடைய ஆணையினுடனும் எங்களுடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அன்பு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை வேட்பாளர் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த வேட்பாளர் அறிவிப்பு பிறகு அதிமுக தொண்டர்கள் ஒருவருடனும் மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். அம்மா 2 முறை வெற்றி பெற்ற தொகுதி ஆர்கே நகர் தொகுதி. அந்த தொகுதியிலே எங்களுடைய கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் 50,000 வாக்குகள் வித்தியாசத்துக்கு மேலாக வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவார் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை.
ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அண்ணன் கழக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றி பெறுவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆர்கே நகர் தொகுதியில் நடைபெறவுள்ள இடைத்தேர்தலுக்கு துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆர்கே நகர் தொகுதியை பொறுத்தவரை புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் மீது அன்பு நிறைந்த பொதுமக்கள் வசிக்கக்கூடிய ஒரு தொகுதி. நிச்சயமாக ஆர்கே நகர் தொகுதியில் அண்ணன் தினகரன் அவர்கள் 50,000 வாக்குகளுக்கும் அதிகமான வித்தியாசத்தில் ஒரு மகத்தான வெற்றியை நிச்சயமாக பெறுவார்.
அண்ணன் டிடி தினகரன் அவர்கள் கழக வேட்பாளராக அனைவரும் ஒரு மனதோடு ஏகமனதோடு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அம்மா எப்படி ஆர்கே நகர் தொகுதியில் வெற்றி பெற்றாரோ அதேபோல் டிடி தினகரன் அண்ணன் அவர்கள் அமோக வெற்றி பெறுவார்கள். கழக தொண்டர்கள் அனைவரும் நாங்கள் பாடுபடுவோம்.
அம்மா அவர்களின் ஆசியுடனும் கழகத்தின் பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களின் வழிகாட்டுதலுடனும் இன்று கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். ஆர்கே நகர் தொகுதி மாண்புமிகு அம்மா அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதி. இந்த தொகுதியில் இவர் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி செய்யப்பட்ட வெற்றி.
நமது கழகத்தினுடைய துணை பொதுச்செயலாளர் ஆர்கே நகர் தொகுதியிலே வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார்கள் என்ற நல்ல செய்தி நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக நம்மை எதிர்த்து நிற்பவர்கள் எல்லாம் டெபாசிட் கூட வாங்காமல் புறமிதிட்டு ஓடுவார்கள் என்பது உறுதியாக நிச்சயம் தெரிய வருகிறது.
அன்புக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள், இவருடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றி. இவருடைய வெற்றி சுமார் 50,000க்கு மேல் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். என்றால் மாண்புமிகு இதய தெய்வ அம்மாவின் அருளாசி என்றுமே இவருக்கு உண்டு. இது தொண்டர்களுக்கு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு செய்தியாகும்.